பாட்டி, ரொம்ப கலப்பா இருக்கியே, கொஞ்சம் நாவல் பழம் உழுக்குறேன், சாப்பிடுறியா?
பழுத்த இந்த பழத்துக்கு பழம் தேவையாப்பா?
நீ சாப்பிட்டுதான் பாரு, நாக்குக்கு ரொம்ப ருசியா இருக்கும்.
என் நாவின் சுவையெல்லாம் அடக்கி ஆண்டு விட்டேனப்பா.
பரவாயில்ல பாட்டி, கலப்பு திரவாவது கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
சரி போடு.
போடுறேன். உனக்கு சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா?
அது என்னப்பா, பழத்திற்கு கூட சுட்ட பழம் சுடாத பழம்
இருக்குதே, உனக்கு தெரியாதா?
சரி, சுடாத பழமாத்தான் போடு.
சுடாத பழம் வேணுமா? போடுறேன் போடுறேன்.
பழமெல்லாம் மண் மண்.
என்ன பாட்டி, பழம் சுடுதா?